ஹாய் காய்ஸ், Jaihind. இன்றைக்கி நம்ம நாட்டுடைய 78வது சுதந்திர தினத்தை நாம் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்முடைய தேசிய கீதம் நம்முடைய இந்திய வரைபடத்தை வச்சு தான் வழிவகுத்திருக்காங்கன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. அதை பற்றி இன்றைக்கி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் போகிற எல்லா டீட்டெயில்ஸும் உங்களை வந்து சேரும். சரி வாங்க, அது என்ன தகவல்னு போய் பார்ப்போம். எல்லாரும் தேசிய கீதத்தில் பாடுற ஒரு ஒரு வரியும் நம்முடைய இந்திய நாட்டில் இருக்க ஒரு சில பகுதிகளை குறிப்பிட்டு தான் வச்சுருக்காங்க. அது என்னென்ன பகுதின்றத இந்த வீடியோ மூலிமா நான் படிக்கிறேன். அது கரெக்டாக இருக்கான்றதை நீங்கள் பாருங்கள். பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டிய, திராவிட, ஒடிசா, பங்கால், விந்திய, ஹிமாச்சலய, யமுனா, கங்கா என சொல்லி இந்திய நாட்டுடைய அனைத்து பகுதிகளையும் நம்ம இந்திய வரைபடத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.